மணி கரெக்டாக 10:10. வாங்க, நாங்கள் கடைக்கு வந்தாச்சு. உள்ளே போக முடியாமல் இப்படி ஃபேன் வச்சுருக்காரு பாருங்கள். வாங்க, வலது கால் எடுத்து கடையில் கால் வைக்க கூட இல்லைன்னா கூலராக நிறைஞ்சிருக்கு பாருங்கள். சேஞ்ச் எதுவும் செய்யாதது எல்லாம் மிக்ஸில் கிடக்கு. இங்கே ஃபுல்லாக இடம் இருக்குது. இவர் இதை விட்டுட்டு இங்கே முன்னே வச்சுருக்காரு. இவரது ஒரு சட்டை கிழிஞ்சிச்சு, போட முடியாது. அதனால் கை துடைக்கவும் கொண்டாந்துட்டேன். பையன் ஒரு டிஃபினும் ஓப்பன் ஆகிட்டு பாருங்க. மேலே ஃபேனை போட்டோன்னா இந்த ஃபேன் எப்படி உழுது பாருங்க தானா. பார்த்தீங்களா? கஸ்டமரும் வந்துட்டாங்க. இதை கட்டுற ஒன்று பண்ணணும். இப்போ 500 ரூவா சில்லறை வேணும். நம்ம கரும்பு சாறுட்டா சில்லறையை கட்டுறலாம். இப்போ நல்லா கரும்பு சாறுக்காரருக்கு நல்லா வியாபாரம். வெயில் அடிக்க பார்த்தீங்களா? சுட்டாய்க்கா துமாரே பாஸ் 500 கா இல்லையாம சில்லறை. இப்போ நம்ம இந்த கடையில் கேட்டு பார்ப்போம் சில்லறை இருக்கான்னு. சுட்டாய் 500 கா சில்லறை கிடைக்கல, உங்கள்கிட்ட கொடுத்துடலாம். கூகுள் பே பண்ண சொல்லியாச்சு. நம்ம தனியாவை பாருங்க, அவங்கள 10 ரூபா கொடுத்துடலாம்.
ऑटोवाले तर ओरडतच बसतील.
ஏகா
Thank you.
Welcome. நான் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வேலை பார்க்க பார்க்க உடனே உடனே வீட்டை எப்படி சமையல் பண்ணிக்கிட்ட பாத்திரம் தேய்ப்போம், அந்த மாதிரி கடை க்ளீன் பண்ணுவேன். இவர் அந்த அன்னைக்கு வாங்கி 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 கூட தூர போடுறது எப்படி வச்சுருக்காரு பாருங்க. இது ஒரு அட்ஜஸ்ட் ஃபேனோட பிளேடு உடஞ்சிட்டு அதை வாங்கிட்டு வரணும். கஸ்டமர் முந்தானத்தை சொன்னார், இவர் மறந்துட்டார் போல். நான் இது எதுக்கு தூர போடாமல் வச்சுருக்கேன், பை சான்ஸ் எதுவும் சாம்பிளுக்கு வந்து வேணும், இதில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பர் கொடுத்து நான் வாங்கணும். அதனால் இது பத்திரமா வைக்கிறேன். எனக்கு ரொம்ப வந்து அசிங்கமாக இது போல் இடம் தான். இவர் கையில் கிடைக்கிற ஜாமான் எடுத்து எடுத்து இப்படி போட்டுருவார். இதை மொத்தம் க்ளீன் பண்ணிடலாம். இதெல்லாம் ஆக்கரில் போகிற பொருள். இதெல்லாம் ஆக்கரில் போடுற பொருளாக இந்த பையில் இப்படி சேர்த்து வச்சுருக்கேன். வாசலாக துளிக்க ஆரம்பிச்சுட்டா நம்ம கடையை பெருக்கிடலாம். வாங்க, நான் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ ஒரு பொருள் வாங்குவேன், உங்கள் பேர் நம்பர் எழுதிடுவேன். இவர் வாங்கி வாங்கி வைப்பார். பின்ன யாருது என்ன ஏதுன்னு தெரியாமல் கடந்து உருண்டுக்கிட்டு வருவார். நம்ம இப்போ இடத்தெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஃபேன்ஸுக்கு வெளியே வச்சாச்சு, சேஞ்ச் ஆச்சு. கஸ்டமருன்னு வாங்காமல் இருக்காங்க. சில கஸ்டமர் பொருள் செஞ்சாலும் சேஞ்ச் உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. சிலவங்க ஒருத்தவங்க டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சிலவங்களுக்கு சம்பளம் வரட்டும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ நான் ஒட்டிட்டு பெருக்குன்னா வந்து பேய் மாதிரி கத்துவார், இன்னும் வேலை ஆகலையா என்ன செய்கிற அப்படின்னு. அதனால் நான் மேல்ட்ட மேல்ட்ட பெருக்கிறேன். பின்ன அப்புறமா மத்தியானம் ஃப்ரீ டைமில் பெருக்கிடலாம், சரிங்களா? இங்கே ஒரு பெரிய ஃபேனோட ரிப்பேருக்கு வந்தது. கஸ்டமர் வந்திருக்காங்க வாங்குறதுக்கு.
खोला तुमने कल खोल के इसके साथ में लगा के दिया था, तो फिर बंदा चले चलेगा ना।
இவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு கொண்டாந்து மாட்டித்தாங்க. இவர் சொல்கிறாரு நான் வர முடியாது, வந்தால் ஒரு மணி நேரம் டைம் வேஸ்ட்டாரு, நீங்களே கொண்டு மாட்டுங்க, எப்படி மாட்டணுங்கன்னு சொல்கிறாரு.
तुम जाओ, मैं आता हूँ, मैं तुमको करके।
வாங்க நம்ம இப்போ டிஃபின் பையை காலி பண்ணலாம்.
हाँ तो ठीक है, तो घुमा देगा बाबा, ये भाई वो नहीं।
இந்த மிக்சரை கீழே இறக்குனா தான் நமக்கு டிஃபின் வைக்கிறதுக்கு இடம் இருக்கும். இடமே இல்லை, எல்லா பக்கமும் ஜாமானை வச்சுருக்காரு இவர். ரொம்ப வெயிட்டாக இருக்குது, ஒரு கையில் தூக்க முடியாது, ஒரு கையில் கேமரா இருக்குது. இதை வச்சுட்டு நான் இறக்கிட்டு உங்களை பார்க்குறேன். கீழே கீழே விழுந்து உடஞ்சிட்டா கஸ்டமர் என்ன சும்மா விட்டாலும் இவரே உசுரை எடுத்துருவார்.
काय करायचं काय?
ஒரு கேஸ் ரிப்பேரிங் ஆகிட்டு வாங்க, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சொல்கிறார், நான் 12 மணிக்கு தான் வருவேன். ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர தண்ணி தாகம். அந்த தண்ணியை குடிச்சிட்டு மற்ற வேலையை அப்புறமா பார்க்கலாம், சரிங்களா? பாட்டில் கரை கீழே விழுது. அரை பாட்டில் தண்ணி குடிச்சாச்சு இருந்தால் தாகம் அடங்கவே மாட்டேங்குது. வயிறு நிறையுது, தாகம் அடங்க மாட்டேங்குது. இவர் இப்போ வெளியே போக போகிறாரு. எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ எவ்வளோ பைசா எழுதி வச்சுட்டு சொன்னேன். இப்போ போனால் நான் 3 மணிக்கு தான் வருவார். இந்த கூலரும் 450. இந்த கூலருக்கு எழுதி வச்சுட்டேன்னா அப்புறம் நான் குறைச்சி கூட்டி வாங்கிடக்கூடாதுல்ல. இந்த வேலையும் செஞ்சாச்சு. இதுக்கு 90 ரூபா. நான் மறந்துடுவோம் பார்த்தீங்களா, நிறையா பொருள் இருக்கா, அதனால் எழுதி வைக்கிறது நமக்கு நல்லது. இந்த கூலரும் இந்த அட்ஜஸ்ட் ஃபேனும் ஒருத்தருது, சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.